Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டியில் கல்லூரி மாணவ மாணவியர் கலந்து கொண்ட சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு மற்றும் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி துரைசாமி நாடார் மாரியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆக்டிவ் டைமண்ட் தொண்டு நிறுவனம் இணைந்து சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு மற்றும் ஒழிப்பு தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை மருத்துவமனை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். டி.எஸ்.பி வெங்கடேஷ், கிழக்கு காவல் ஆய்வாளர் சுகாதேவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இந்த விழிப்புணர்வு பேரணியில் போதைப் பொருளுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு மாணவிகள் போதைப் பொருள் எதிர்ப்பு கோஷமிட்டு சென்றனர். கல்லூரியின் மாணவ மாணவியர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் போதைப் பொருள் ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பேரணியானது கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனையில் இருந்து தொடங்கி புதுரோடு சாலை வழியாக ரயில் நிலையம் வரை சென்று மீண்டும் மருத்துவமனையில் வந்து நிறைவடைந்தது. இதேபோல் காமராஜ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட போதைப்பொருள் விழிப்புணர்வு நாடக நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
நான் தான் புகையில, பல பேரு என் வலையில. நான் தான் விதியை எழுதுறேன், கடைசியில அவங்க தலையில கேன்சர் வரும் கன்னத்தோட சதை.
வணக்கம் சார். இனிமே உங்க லிவருக்கு நான் தான் அபாயம். பிராந்தி, விஸ்கி, ரம்மு, பீர், ஒயினு, ஜின்னு லாரியை நான் சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். எந்த ஒரு ஃபங்க்ஷனு இல்லை பார்ட்டியா இருந்தாலும் எல்லா இடத்துலயும்
கேட்டியா? கேட்டியா? நான் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கேன். நான் தான் எல்லா.